பெங்களூரு தண்ணீர் பாதுகாப்பு நாயகன் கின்னஸ் சாதனை தமிழர் Dr Ram Prasath Manohar IAS. Doctor Ram Prasath Manohar IAS தலைமையில் இயங்கும் பெங்களூரு குடிநீர் வாய்க்கால் வாரியம் தண்ணீர் பாதுகாப்பு மற்றும் சேமிப்பு குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்த பல்வேறு முயற்சிகளை தொடர்ந்து செய்து வருகிறது. அந்த வகையில் உணர்வு பூர்வமாக காவிரியை மக்கள் பாதுகாக்க வேண்டும் என்ற நோக்கில் காவிரி ஆரத்தி விழாவை மார்ச் மாதம் வெற்றிகரமாக நடத்தினார். வரலாற்றில் முதன்முறையாக நடத்தப்பட்ட காவிரி ஆரத்தி நிகழ்ச்சியை இந்தியாவே வியந்து பாராட்டியது. இந்த நிகழ்ச்சியின் போது தண்ணீரை வீணாக்க மாட்டோம் என பல மக்கள் உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். மொத்தமாக ஒரு வாரத்தில் 5,33,642 மக்கள் உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். இந்த பெரும் முயற்சி கின்னஸ் சாதனையாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. பெங்களூரில் நடைபெற்ற கின்னஸ் சாதனை வழங்கும் விழாவில் நம் தமிழர் டாக்டர் ராம் பிரசாத் மனோகர் IAS அதிகாரி வீரநடை போட்டு வந்து கின்னஸை பெற்றுக்கொண்டார். மேலும் உறுதிமொழி எடுத்துக்கொண்டவர்களின் வீடுகளில் ஏரேட்டர் கருவிகளை பொருத்தியுள்ளனர். இதன் மூலம் இதுவரை பெங்களூரு மாநகராட்சி முழுவதும் 15 லட்சத்திற்கும் அதிகமான ஏரேட்டர்கள் பொருத்தியுள்ளனர். இந்த முயற்சியின் மூலம் தினமும் சராசரியாக 15 கோடி லிட்டர் சேமிக்கப்படுகிறது. நமது தமிழரின் முயற்சி இந்திய அளவில் பாராட்டுகளையும் உலக அளவில் அங்கீகாரத்தையும் பெற்றுள்ளது.